மனச்சோர்வின் காரணம். நீ மனச்சோர்வுக்கு ஆட்படும்போது சக்தி வரக்கூடிய கதவுகளையெல்லாம் எல்லா புறங்களிலும் மூடிவிடுகிறாய். மேலிருந்து அடியிலிருந்து எல்லா புறங்களிலிருந்தும் வருகிற சக்தியை தடுத்து விடுகிறாய். தமசில், தமோ குணத்தில் மூழ்குவதற்கு இதைவிட ஒரு வழி இருக்க முடியாது. ஒருபோதும் மனச்சோர்வுக்கு இடம் கொடாதே. மனச்சோர்வென்பது அகங்காரத்தின் அறிகுறிதான். அது அருகில் வரும்போதே இப்படி சொல்லிக்கொள்: நான் அகங்கார நோயால் பீடிக்கப்பட்டிருக்கிறேன், இதிலிருந்து நான் குணமடைய வேண்டும். மகிழ்ச்சி அற்று இருப்பதாக தோன்றும் போதே இப்படி ஒரு வாக்கியத்தை எழுது: நான் மகிழ்ச்சியற்று இருக்கிறேன், நான் நேர்மையற்று இருக்கிறேன். இவ்விரண்டும் சேர்ந்திருக்க வேண்டிய வாக்கியங்கள். இனி தவறு எங்கே உள்ளது என்று ஆராய முற்பட வேண்டும். அதை கண்டுபிடிப்பது எளிதுதான்.